ஏன் கடின உழைப்பால் முன்னேறினவங்களும் இருக்காங்க.
சார், எனக்கு தெரிஞ்சு மூணாவது தலைமுறையாக நம்ம ஏரியாவில் அந்த பாத்திரம் பட்டுறேன். அவங்க தாத்தா நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேயும் பார்த்துருக்கேன். அவங்க பையன் அந்த குரூப்பு அவன் பிள்ளையும் இப்போ டொங் டொங் தட்டுருக்காங்க. ஒன்றும் பெரிய விளையாட்டு இல்லை. சாயந்தரம் ஆனால் ஒரு கோட்டை அடித்து ஜாலியாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க.
இப்படிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் அம்பானி பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டாருனாங்க, அவர் பிள்ளைங்கெல்லாம் இத்தனாயிரம் கோடிக்கு சொந்தக்காரனாக, அது உழைப்பு தானே,
ஆனால் அந்த கடின உழைப்புங்கிறத இல்லை, ஒரு கடின உழைப்புங்கிறத விட அதை கொஞ்சம் மூளையால் உழைக்கணும். இப்போ இவர் வந்து ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிக்கிறார், அவ்வளோதான்.
அது மூளை தானே.
ஐயோ, எந்த ஞானியும் அதில் இல்லை. அந்த மாதிரி டெக்னிக்கெல்லாம் பண்ணுறது கிடையாது.
இல்லைண்ணா, நான் அப்படி புரியல.
வணக்கம். நீங்க உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்களா?
மேடம், தாசரதி அடிப்படையில் ஒரு நடிகன், எழுத்தாளர், பின்னணி குரல் கலைஞன், பொழுதுபோக்கு துறை சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர்.
ம்.
இப்போது இந் இந்த கருத்தியல்ல எங்கிட்ட இருந்து கேட்கப்படுறது என்ன?
இங்க டிஸ்கஷனே என்னவா இருந்ததுன்னா, இந்த மாதிரி பூஜைகள் வேர்ல்ட்லி பிளஷர்ஸ் ஒரு வேர்ல்ட்லி நீட்ஸ்க்காக ஒரு பூஜை இல்லை ஒரு பூஜாரியை இல்லை ஒரு சாமியாரை போய் தேடி போகிறது எவ்வளோ தூரம் இந்த சொசைட்டிக்கு ஹார்ம்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ தூரம் அது வந்து மக்களை வந்து ஒரு தப்பான பாதையில கொண்டு போகிறது. அங்கங்கே தெரு தெருவு சுவாமியார் சொல்லிட்டு அது அது எந்த ரிலீஜனை சேர்ந்தவங்களா கூட இருந்து இருக்கலாம். அதனால மக்கள் எவ்வளோ துன்பப்படுறாங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கையிலேருந்து அவங்களை எப்படி வெளியே கொண்டு வருது? எல்லாத்துக்கும் மேலே வந்து நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் உழைப்பில் நம்பிக்கை வைங்க, உங்கள் திறமையில நம்பிக்கை வைங்க, இதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஒரு சாத்வீகமான பூஜை. நாம் போகிறோம், நாம் சாமின்னு நினைக்கக்கூடிய ஒரு என்டைட்டியை கும்பிட்றோம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த ஆரத்தி இல்லை தேங்காய் உடைக்கிறது, இது சாத்வீகமான ஒரு அணுகுமுறை. இது வந்து யாரையுமே பாதிக்க போகிறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அது மூலமாக ஒரு நாலு பேர் பலன் அடைகிறாங்க. தேங்காய் வாங்கினீங்கன்னா தேங்காய் கடையில் வியாபாரம் ஆகும், பூ வாங்கினா அங்கே வியாபாரம் ஆகும், எலுமிச்சை போனால் வியாபாரம் ஆகும், கோயில் ஒரு பூசாரி இருக்கார், ஒரு சம்பளம் வரும், இது உண்டியலில் ஒரு காணிக்கை போகும், அது மூலமாக அன்னதானம் போகும். ஸோ அது வந்து ஒரு சாத்வீகமான முறை. அந்த பூஜையில் பலன் இருக்கோ இல்லையோ துர்பலன் கிடையாது. இப்போ இந்த பூஜையிலேயே வந்து ஒரு தீவிரமான ஒரு கட்டம், ஒரு எல்லைகள், மாந்திரீகம், உதாரணத்துக்கு இந்த பில்லி சூன்யம் இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். பொதுவாகவே வந்து தமிழர் மரபில் வந்து ஒரு மூதோர் மொழி உண்டு, மந்திரம் கால் மதி முக்கால். அதுதான் நம்மளுடைய மரபாவே எப்பவுமே இருந்திருக்கு. இப்போ இந்த பில்லி சூனியம் இந்த வார்த்தைகள் மாந்திரீகம் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வார்த்தைகளுக்கே அர்த்தம் இருக்கான்னு தெரியும். இந்த பில்லி அப்படிங்கிற வார்த்தை, பில்லி அப்படின்னா அது வந்து